அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் முன்னூற்று எழுபத்தி ஆறு ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஆறு ஜம்புத் தாதகி சண்ட பச்சிம அசலமேரு ஐராவத கஷேத்திர நிகழ்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரீம் தாதகி சண்ட பச்சிம அசலமேரு ஐராவதேத்தமான கால ஸ்ரீஹரிவாசக தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரிம் தாதகீ சண்ட பச்சிமாசல மேரு ஹைராவத கஷத்திர வந்தமான கால ஸ்ரீஹரிவாசக தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரிம் தாகீ சண்ட பச்சிமாசல மேரு ஐராவதட்சேத்த வரமான கால ஸ்ரீஹரிவாசக தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரிம் தாதகீண்ட பச்சி மாசல மேரு ஐராவதக் கஷத்த வரமான கால ஸ்ரீஹரிவாசக தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரிம் தாகீ சண்ட பச்சி மாசல மேரு ஐராவதேத்திர வரமான கால ஸ்ரீஹரிவாசக தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரிம் தாதகீசண்ட பச்சி மாசல மேரு ஐராவத கஷத்திர வரமான கால ஸ்ரீஹரிவாசக தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரிம் தாதகீஷண்ட பச்சி மாசலமேரு ஐராவத கஷத்திர வரமான கால ஸ்ரீ ஸ்ரீஹரிவாசக தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரிம் தாகீசண்ட பச்சி மாசல மேரு ஐராவத வரமான கால ஸ்ரீஹரிவாசக தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகி பச்சி மாசல மேரு ஐராவத வரமான காலே श्रीहरिवासकतीर्थङ्गरपरमजनदेवाय नमो नमः